நிறைய பேர் வந்து ஏலக்காய் மாலை போட்டோம் அப்படின்னா வந்து பண வரவு வரும், நமக்கு இருக்க கஷ்டம்லாம் குறையும், பண கஷ்டம் வந்து குறையும் அப்படின்ற மாதிரி நிறைய பதிவுகளில் சொல்றாங்க. இதுக்கான பின்னணி காரணம் என்ன சார்?
ஏலக்காய் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன சின்ன மருத்துவ குறிப்பு இருந்துகிட்டு இருக்குது.
ம்.
சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து ஒரு சாந்தமான விஷயம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை.
ம்.
ஆனால் செல்வத்தை கொடுக்குது, செல்வத்தை சம்பாதிக்க வைக்குது அப்படிங்கிறது வந்து அது எதிர்மறையான விஷயம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அந்த மாதிரி ஏலக்காய் மாலை போட்டு எல்லா செல்வமும் சேருது அப்படின்னா ஏலக்காய் மாலை போட்ட எல்லாருக்குமே செல்வம் சேர்ந்துருக்குது அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதை விட
கண்டிப்பா. Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவியில ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள், பரிகாரங்கள், ராசி பலன் அது மாதிரி நிறைய புதிய புதிய தகவல்களை தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் ஒரு புதிய தகவலை தான் பார்க்க போறோம். அதுக்காக வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Rajayogam Dr.K.Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து ஏலக்காய் மாலை போட்டோம் அப்படின்னா வந்து பண வரவு வரும், நமக்கு இருக்க கஷ்டம்லாம் குறையும், பண கஷ்டம் வந்து குறையும் அப்படின்ற மாதிரி நிறைய பதிவுகளில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஏலக்காய் மாலை போட்டால் உண்மையாகவே பண வரவு வருமா, கடன் குறையுமா அப்படின்றத எனக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். இதை ஏன் நான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னா, எப்பயுமே வந்து ஒரு விஷயத்த இதுதான் இதுதான் அப்படின்னு ஒரு வரியில பதில் சொல்ல மாட்டேங்க. அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது, அது பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாக சொல்லுவீங்க. இதையும் அப்படி தெளிவாக சொல்லுவீங்கன்னு நான் நம்புகிறேன் சார். இதுக்கான பின்னணி காரணம் என்ன சார்?
ஒரு சில தெய்வ சன்னதிகளில் வந்து தெய்வ விக்கிரகத்துக்கு, சுவாமி சம்பந்தப்பட்ட விக்கிரகங்களுக்கு ஏலக்காய் மாலை போடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை இன்னும் ஒரு சில பேர் சிறப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் ஏலக்காய் மாலை போட்டால் பணம் வருதோ இல்லையோ, பாயாசத்தில் வந்து மணம் வரும் அப்படிங்கிறத உண்மை. விக்கிரகத்துக்கு ஏலக்காய் மாலை போட்டு உங்களுக்கு பணம் வருது அப்படின்னா, அதாவது அந்த மாதிரியான ஒரு சூழலில் எல்லோருமே ஏலக்காய் மாலை போட்டு எல்லோருமே செல்வம் சேர்க்க முடியும் இல்லையா, அல்லது செல்வத்தை ஈர்க்க முடியும் இல்லையா?
ம். ம். ஆமா.
அந்த மாதிரி சேர்ப்பது எளிதான காரியம் இல்லை, அது யதார்த்தமான அமைப்பும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம்.
ஓகே.
அதாவது தெய்வ சன்னதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது சம்பந்தப்பட்ட நறுமணம் கமலம் கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து அந்த விக்கிரகத்துக்கு வந்து எந்த நேரமும் சதா நேரமும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. அது வந்து மல்லிகைப்பூ சம்மந்தப்பட்ட புஷ்பமாக இருந்துகிட்டு இருக்கலாம், அல்லது வந்து வாசனை திரவியங்களாக இருந்துகிட்டு இருக்கலாம், மூலிகை பொருட்களாக இருந்துகிட்டு இருக்கலாம், காலை நேரத்தில் பண்ணக்கூடிய அபிஷேகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்துகிட்டு இருக்கலாம்.
ம். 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 ம்.
இத்தனை விஷயங்களில் வந்து எந்த நேரமுமே அந்த தெய்வம் நறுமணத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை.
ம்.
பல நூறு பேர் கூடி பிரார்த்தனை பண்ணக்கூடிய அந்த இடத்துல வந்து ஏதாவது தேவையில்லாத நோய் எதிர்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து முறியடிக்கக்கூடிய, அதாவது மனுஷாளுக்கு நோய் எதிர்ப்பு வரணும் இல்லையா, ஒருவருடைய நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை எளிதாக தாக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரியான, அதாவது கற்பூர சம்பந்தப்பட்ட, ஊதுபத்தி சம்பந்தப்பட்ட, சாம்பிராணி சம்பந்தப்பட்ட, புஷ்ப சம்பந்தப்பட்ட, நல்லெண்ணெய் குளியல் சம்பந்தப்பட்ட, எண்ணெய் காப்பு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அபிஷேக ஆராதனைகளாக, அதாவது சன்னதிகளில், தெய்வ சன்னதிகளில் கடைபிடிக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அதாவது ஏலக்காய் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன சின்ன மருத்துவ குறிப்பு இருந்துகிட்டு இருக்குது, சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து ஒரு சாந்தமான விஷயம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை.
ம்.
ஆனால் செல்வத்தை கொடுக்குது, செல்வத்தை சம்பாதிக்க வைக்குது அப்படிங்கிறது வந்து அது எதிர்மறையான விஷயம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம்.
ம்.
அந்த மாதிரி ஏலக்காய் மாலை போட்டு எல்லா செல்வமும் சேருது அப்படின்னா ஏலக்காய் மாலை போட்ட எல்லாருக்குமே செல்வம் சேர்ந்துருக்குது அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதை விட இன்னைக்கு செல்வம் சேர்ந்து பல கோடி கணக்கில் வந்து மில்லியன் டாலரில் வந்து கோடிக்கணக்கான சம்பாதனை பண்ணிக்க இருக்கக்கூடிய அவங்களெல்லாம் வந்து ஏலக்காய் மாலை போட்டாங்களா அப்படிங்கிறது சந்தேகமான விஷயம்.
கண்டிப்பா. கரெக்ட்.
அதனால் வந்து ஏலக்காய் மட்டுமே முதன்மையானது கிடையாது.
ம்.
உங்களுடைய யதார்த்தமான உழைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த நேரத்தில் உழைப்பு, எந்த நேரத்தில் துணிவு, எந்த நேரத்தில் பணிவு, எந்த நேரத்தில் பக்குவம் அப்படிங்கிற விஷயத்தை சரியான வகையில் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஓரளவு முன்னேற முடியும்.
ம்.
சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப வதந்திங்களை பரப்பிக்கிட்டு இருக்கவங்க மத்தியில இதை பண்ணா இதுதான் நடக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்றீங்க சார். இந்த மாதிரி தெளிவா சொல்றதுக்காகவே ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் இந்த மாதிரி நிறைய புது புது நிகழ்ச்சிகள் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்து, இந்த மாதிரி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை, கண்டிப்பா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.